ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் படித்த ஒரு சம்பவம். ஒரு வயதான பாட்டி, அந்த பாட்டியினுடைய ஏதோ ஒரு பொருளை ஒரு மன்னனுடைய அடியாட்கள் எல்லாம் சேர்ந்து பறிச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த அம்மா பலவீனமான பெண்ணாச்சே, போராடி கேட்க முடியல. அந்த மன்னர் ஒரு வழியாக வர்றதாக அந்த அம்மா கேள்விப்படுது. கேள்விப்பட்டதும் இந்த மன்னர் தாண்டி போகிற ஒரு பாலம், இந்த பாலத்தில் வந்து நின்றுடுச்சு. மன்னர் எப்போ வருவாருன்னு சொல்லி. மன்னர் வரும்போது மன்னரை நிறுத்துது. மன்னரும் நிற்கிறார். அந்த அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்டுச்சு, எனக்கு இழை இழைக்கப்பட்ட அநீதிக்கு இந்த பாலத்தில் தீர்ப்பு சொல்ல போறீங்களா அல்லது அந்த பாலத்தில் தீர்ப்பு சொல்ல போறீங்களான்னு சொல்லி. அவ்வளோதான், மன்னன் ஆடி போயிட்டான் ஒரு நிமிஷம். தீர்ப்பு இங்கையா அங்கையான்னு சொல்லி இறங்கி என்னமா நடந்துச்சு உனக்கு? இந்த சிந்தனை தான் ஒரு மனிதனுக்கு. இந்த பாலமா அந்த பாலமான்னு சொல்லி கேட்டப்போ மன்னர் நடுங்கிட்டார். கீழே இறங்கி என்ன நடந்துச்சு, உங்க ஆளுகை இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க. உடனே அப்பா யார் என்ன செஞ்சீங்க, அந்த அம்மாவுடைய பொருளை கொடுங்க, அவங்களுக்கு அன்பளிப்புலாம் கொடுத்தாங்க. இந்த சிந்தனை தான் மனிதனை வழிநடத்தும் சிந்தனை. மறுமையில் ஒரு பாலம் இருக்குது, அந்த பாலத்தில் நாம் செஞ்ச சிறிய பெரிய அநீதி எல்லாவற்றுக்கும் பலிக்கு பலி வாங்காம அல்லாஹ் விடவே மாட்டாங்க. ரெண்டு பாலம் இருக்குது. சிராத் என்பது ரெண்டு பாலம் இருக்குது, புரியுங்களா? ஒரு பாலம் தான் அது நரகத்துக்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கும். முதல்ல அந்த பாலத்தை கடக்கணும், அந்த பாலத்தை முதல்ல கடக்கணும். அந்த பாலத்தை கடந்துருவோம், சொர்க்கத்துக்கு போறவங்க கடந்துருவாங்க. அப்புறம் சொர்க்கத்துக்கு முன்னால இன்னொரு பாலம் இருக்கும், அங்க ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அங்க நாம பண்ணின சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் அங்க வந்துடும். எல்லாரும் வந்து நிற்பாங்க, எனக்கு அதை பண்ணா இதை பண்ணா ஒரு ரூபா ஐம்பது பைசா எல்லா கணக்கும் அங்க இருக்கும். அந்த ரெண்டாவது பாலத்துல இந்த பஞ்சாயத்தை முடிச்சிட்டு தான் சொர்க்கம் போகணும். அந்த ரெண்டாவது பாலத்துல பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும் அவங்கெல்லாம் ஒரு இடத்துல தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் ஆராஃப். குர்ஆன்ல ஆராஃப்னு ஒரு சூறா இருக்குதா இல்லையா? சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் நடுவுல அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. இப்போ மனிதனுக்கு அந்த பாலத்தினுடைய நினைவு, எந்த விஷயமும் விசாரணை இல்லாமல் தப்பிக்க முடியாது என்கிற பயம் இருந்தால் மனித வாழ்க்கை தூய்மையாக இருக்கும். அருமையானவர்களே, அந்த வகையில் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுடைய திக்ரோடு இருக்கணும். திக்ர்னா என்னங்க? அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், ஒமன் அரத அன் திக்ரி, என்னுடைய திக்ரை யார் விட்டு விடுகிறானோ ஃபைன்ன லஹு மஈஷத்தன் லன்கன், அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை. இன்னொரு ஆயத்துல சொல்லுவான், ஒமன் யாஷு அன் திக்ரி ரஹ்மான், யார் ரஹ்மானுடைய நினைவை விட்டு புறக்கணித்து வாழ்கிறானோ நுகையிது லஹு ஷைத்தானா, அவர் மீது ஒரு ஷைத்தானை ஏவி விடுவோன்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய திக்ர்னா என்ன? நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். மூணு வகையான திக்ருகள் இருக்கிறது. உலமாக்கள் சொல்லுவாங்க, திக்ருகள் மூன்று வகை.
முதல் வகை திக்ர் என்ன? அல்லாஹ் எதையெல்லாம் ஏவி இருக்கிறானோ அந்த ஏவப்பட்ட விஷயங்களை நினைத்து அதை செயல்படுத்துவது, இது ஒரு வகை திக்ரு. தொழுகை நேரம் வந்ததும் இந்த தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அல்லாஹ் இந்த தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான் என்ற நினைவு வந்து அந்த வணக்கத்தை செயல்படுத்துவதும் திக்ரு தான். இப்படி அல்லாஹ் எதை எதை கடமையாக்கி இருக்கிறான்? ஜக்காத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அப்ப ஜக்காத்தை நான் கொடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கிறவர் அல்லாஹ் திக்ரு செய்கிறார். ஏன்னா அல்லாஹ் சொன்னதற்காக தான் செய்கிறார். இப்படி அல்லாஹ் எதையெல்லாம் ஏவினானோ அந்த ஏவப்பட்ட விஷயங்களை மறவாது கடைபிடிப்பது ஒரு திக்கர். ரெண்டாவது வகை திக்கர் என்ன? அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அந்த தடையை அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறான்னா செய்யக்கூடாது. ஒரு கடை வீதிக்கு போனீங்க, ஒரு அழகான பெண்மணி, ஒரு அழகான பெண் இருக்கிறார், பார்க்க மனம் தூண்டுகிறது, இல்லை, அல்லாஹ் பார்வையை தாழ்த்த சொன்னான். கொல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம், முஃமின்களுக்கு சொல்லுங்க பார்வையை தாழ்த்துமாறு. பார்வையை தாழ்த்தணும். நான் அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது, அந்நிய பெண்ணை பார்க்கிறது எனக்கு ஹராம் என்று நீங்கள் பார்வையை தாழ்த்தினால் அந்த இடத்துல நீங்க அல்லாஹ்வை திக்ர் செய்றீங்க. ஏன்னா அழகான பெண்ணை பார்க்காமல் ஏன் பார்வையை தாழ்த்துறீங்க? அல்லாஹ்வுடைய நினைவுல தானே. அப்ப அதுவும் அல்லாஹ்வுடைய நினைவு தான். இந்த பார்வை தான், பெண்கள் தான் பெரிய ஃபித்னா இந்த காலத்துல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பிறகு வரக்கூடிய ஃபித்னாக்கள்ல பெரிய ஃபித்னா ஃபித்னத்துன் நிசா, பெண்களுடைய ஃபித்னான்னு சொன்னாங்க. அப்ப இந்த பார்வையை பேணுறது நமக்கெல்லாம் பெரிய சோதனை. அந்த சோதனை தான். ஒரு காலத்துல பார்வையை பேணுவதில் பெரிய பெரிய என்னங்க முன்னுதாரணங்களாக உலமாக்கள் இருந்தாங்க. ஒரு அறிஞர் ஈதுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த அறிஞர்கிட்ட சில பேர் சொன்னாங்க, இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்திருந்தாங்களே, அந்த காலத்துல அப்படி வந்தாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, நீங்க சொல்றீங்கப்பா நிறைய பெண்கள் வந்தாங்கன்னு சொல்லி, நான் ஈது தொழுதுட்டு போயிட்டு வர்ற வரைக்கும் என் பெருவிரலை தவிர நான் எதையும் பார்க்கல. வேற யார் வந்தாங்க யார் போனாங்க எனக்கு தெரியாது, அப்படித்தான் நான் பார்வையை தாழ்த்தி கொண்டு போனேன்னு சொல்லி.